லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் இணைந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பதிமூணாவது மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கத்திற்கு அடியேனை தலைமையேற்று நடத்தி கொடுக்க அழைத்தமைக்காக சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமையறையோடு இணைந்து என்னுடைய ஒரு சில ஜோதிட கருத்துக்களையும் இங்கு பதிவு செய்த கடமைப்பட்டிருக்கிறேன். கொரோனா காலம் என்கிற இந்த காலத்திற்கு பிறகு நமது ஜோதிட உலகத்தில் இந்த கருத்தரங்குகள் மிகுந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி குருநாதர்களாக பார்த்து ஏதாவது வகுப்பு நடத்தினால் அந்த வகுப்பிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் மட்டுமே இருந்து கொண்டிருந்தது. அந்த கொரோனா காலத்தில் நேரடி தொடர்பு குறைந்து எலக்ட்ரானிக்ஸ் மீடியா மூலமாக ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிப அதிகரித்த காரணத்தினால் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் மூலமாக நிறைய கருத்தரங்குகளை கண்ணுறும் வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் சகோதரிகளும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜோதிட பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், என்னதான் இது சமூக வலைதளம் மூலம் உங்கள் இருப்பிடத்திற்கே வந்து சேர்ந்தாலும் அந்த அரங்குக்கு நீங்கள் வந்தால்தான் குருமார்களின் நேரடி பார்வை உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரடி பார்வை உங்களுக்கு பலதை புரிய வைக்கும். எனவே உங்கள் இல்லம் தேடி ஜோதிட கருத்துகள் வந்தடைந்தாலும் அந்த அரங்குகளுக்கு வந்து அதை பெற்றுக்கொள்வதுதான் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பது அடியேன் நான் இங்கு பதிவு செய்கிறேன். இன்றைக்கு எனக்கு எனது குருமார்கள் கொடுத்த ஒரு ஜோதிட கருத்தை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். காலப்பகை என்கிற ஒரு வார்த்தையை திசாபுத்தி பலன் சொல்வதிலே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு குறிப்பிட்ட திசையிலே குறிப்பிட்ட புத்தி நடந்தால் அந்த காலம் காலப்பகையாக செயல்பட்டு எதிர்வினையாற்றும் அல்லது எதிரடியான பலன்களை கொடுக்கும் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட ராசியிலே ஒரு குறிப்பிட்ட கிரகம் நின்றால் அதுவுமே காலப்பகை என்று சமீபத்திலே எங்கள் குருநாதர் எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கார். குறிப்பெடுப்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். மேஷம் ரிஷபத்திலே சந்திரன், மிதுனத்திலே ராகு, கடகத்திலே சூரியன், கன்னியிலே செவ்வாய், துலா விருச்சகத்திலே குரு, தனுசிலே புதன், மகரம் கும்பத்திலே சுக்கிரன், மீனத்திலே சனி. இந்தந்த ராசிகளிலே இந்த கிரகங்கள் என்றால் அது பிறப்பிலிருந்து இறப்பு வரை காலப்பகையாக செயல்படுகிறது என்ற கருத்தை ஆய்வு செய்து பாருங்கள். இது எவ்வாறு செயல்படுகிறது என்றால், குறிப்பிட்ட ராசியிலே இந்த கிரகம் நிற்கும் பொழுது அந்த ராசிக்கு பாதக வீடு எது என்று பாருங்கள். உதாரணமாக கும்பத்திலே சுக்கிரன், மன்னிக்கவும், துலாத்திலே குரு இருப்பதாக வைத்து கொண்டால் சிம்மம் அதற்கு பாதக வீடாக வருகிறது. உங்கள் லக்னப்படி சிம்மம் உங்களுக்கு எந்த வீடாக வருகிறது என்று பாருங்கள். நான்காம் வீடா, ஐந்தாம் வீடா, இப்படி உங்கள் லக்ன ரீதியாக அது உங்களுக்கு எத்தனாவது வீடு, காலபுருஷ தத்துவப்படி அது எத்தனாவது வீடு, இந்த இரண்டு அமைப்பும் எடுத்துக்கொண்டீர்களானால் இது சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்கள் அல்லது அது சார்ந்த கொடுப்பினையை உங்களால் அனுபவிக்க முடியாது என்பதுதான் அந்த கிரகம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கொடுக்கக்கூடிய காலப்பகை அமைப்பாக செயல்படும் என்பதை நீங்கள் உங்களிடையே உள்ள ஜாதக தொகுப்பிலே ஆய்வு செய்து பாருங்கள். ஆய்வு செய்து ஆய்வினுடைய முடிவு எவ்வாறு உங்களுக்கு வருகிறது என்பதை கொண்டு நீங்கள் இவ்விதியை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி குருநாதர்கள் புது புது விதியை கொடுக்கிறார்கள். அதை நாம் ஒரு சபையிலே பதிவு செய்தோம் என்றால் சமூக வலைதளத்திலே பின்னூட்டம் வருகிறது. இது எந்த நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கான மூல நூல் என்ன என்று பல அன்பர்கள் பின்னூட்டம் கொடுக்கிறார்கள். மூல நூல் என்றால் என்ன? அந்த மூல நூலை எழுதிய ஆசானுக்கு ஜோதிடம் படிக்கும்போது எது மூல நூலாக இருந்தது? ஒரு கருத்தை சொன்னால் இது எந்த மூ மூல நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று பதிவு செய்தால் அவர்களுக்கு ஒரு சிறு கேள்வி, மூல நூல் என்று நீங்கள் சொல்வது எது? அந்த லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு கொடுங்க. அந்த மூல நூலை எழுதும் அளவுக்கு தனது தகுதியை உருவாக்கி கொண்ட சோதிடனுக்கு ஜோதிடம் படிக்கும்போது எது நூலாக இருந்தது? அப்போது அந்த ஜோதிடர் எழுதியது மூல நூலா, அவர் படித்தது மூல நூலா? மூல நூல் என்றால் என்ன என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் புது புது விதிகளை கொண்டு தன்னை புதுப்பித்து கொண்டே வருகிறது என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு புது புது விதிகளை உருவாக்குகிறது என்றால், ஒரு விதி ஒரு ஜோதிடரால் சொல்லப்படுகிறது என்றால் அதை எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் உங்கள் தொகுப்பிலே இருக்கக்கூடிய குறைந்தபட்சம் ஒரு நூறு ஜாதகங்களிலே அதை ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். அந்த விதியானது எழுபது சதவீத ஜாதகங்களிலே பொருந்தி போகிறது என்றால் உங்களுக்கு அது ஒரு ஜோதிட விதி.
முப்பது சதவீதம் கூட பொருந்தவில்லை என்றால் அந்த விதியை நீங்கள் மறந்துவிடலாம். நீங்கள் அந்த விதியை பயன்படுத்த தொடங்குவது உங்களுக்கு நல்லது. இப்படித்தான் நாம் ஜோதிட விதிகளை எடுத்து பயன்படுத்த வேண்டுமே ஒழிய, ஒரு விதி சொல்லப்படுகிறது என்றால் உடனடியாக அதற்கு வியாகரணம் தேடி எந்த நூலிலே எந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறார், எந்த காலகட்டத்திலே சொல்லப்பட்டது என்பதெல்லாம் பொருந்தாத ஒரு அமைப்பாகும். மூல நூலிலே சொல்லப்பட்ட விதிகள் இன்று எத்தனை ஜாதகங்களிலே இன்றைக்கு பொருந்தி வருகிறது. நாளிலே கேது இருக்க பிறந்தவனின் தாய் விமர்சனத்துக்குரியவள் என்று ஒரு விதி இருக்கிறது. இன்றைக்கு நாளிலே கேது உள்ளவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க? இதை ஒத்துக்குவாங்களா? எனவே மூல நூல் என்பது நாம் நமது எல்லைக்குட்பட்டு ஒரு விதியை எடுத்து அந்த விதி நம்மிடம் இருக்கக்கூடிய ஜாதக தொகுப்பிலே எத்தனை சதவீத ஜாதகங்களுக்கு ஒத்து வருகிறது என்று கணித்துத்தான் ஜோதிட விதிகளை அவ்வப்போது நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்லது புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு அடுத்து சிறப்பு விருந்தினரை வரவேற்கும் பொழுது நான் இன்னும் சற்று கொஞ்ச நேரம் பேச வேண்டியிருப்பதால், இன்றைக்கு நிறைய பேச்சாளர்கள் பதிவு செய்திருப்பதால் அடுத்த பேச்சாளர்களுக்கு நேரம் கொடுத்து நான் தற்போதைக்கு விடைபெறுகிறேன். பிறகு மீண்டும் தங்கபாண்டி ஐயாவின் வருகை போது அவரை அறிமுகப்படுத்தும் விதமாக சில கருத்துக்களை அங்கே பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.